parthiban சொன்னது எல்லாமே பொய், இதுதான் உண்மை. தமிழ் சினிமாவில் நடிகை seetha பல வெற்றி படங்கள்ல நடிச்சு முன்னணி நடிகையா இருந்தவங்க. ஆண் பாவம் படத்துல அவங்களோட நடிப்பு மிகப்பெரிய பாராட்ட வாங்கிச்சு. தொடர்ந்து உன்னால் முடியும் தம்பி படத்துல கமலஹாசனுக்கும் அவங்க ஜோடியா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா நான்ஸ்டாப் வளர்ச்சி தான் விஜயகாந்த், சத்யராஜ், அர்ஜுன், பிரபு, ராமராஜன் மாதிரி பல முன்னணி நடிகர்கள் கூட நடிச்சு ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை சுதா வாங்கினாங்க. இந்த நிலையில புதிய பாதை படத்துல நடிகர் parthiban கூட இவங்க நடிச்சாங்க. அப்போதான் இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் ஏற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இவங்க கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா நடிகை seetha நடிக்கவே இல்லை. பார்த்திபனுக்கும் இவங்களுக்கும் கல்யாணம் முடிஞ்சு மூணு குழந்தைகள் பிறந்த அதுக்கப்புறமா கூட இவங்க ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா சினிமாவுல இவங்களுக்கு போதிய வாய்ப்பு கிடைக்காத நிலையில அவங்க அப்படியே சீரியல் பக்கம் போய் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ சீரியல் நடிகரான சதீஷ் கூட இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் ஏற்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு seetha சதீஷை ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட வாழ்க்கையும் தொடர்ந்து நீடிக்கல. ஆறு வருஷம் மட்டும்தான் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இவங்க ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு காரணமா மறுபடியும் இவங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு. இந்த நிலையில நடிகர் parthiban சில மேடைகள்ல பேசும்போது சீதாவோட காதலை ஏற்றுக்கொள்ள நான் எப்பவுமே தயாரா தான் இருந்தேன் அப்படின்னு சொன்னாரு. இதுக்கு seetha பதிலடியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆரம்ப காலத்துல நானும் பார்த்திபனும் போன்ல பேசும்போது எப்பவுமே I love you சொல்லு அப்படின்னு என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அதெல்லாம் நான் சொல்றதுக்கே பத்து நாட்களுக்கு மேல எடுத்துக்கிட்டேன். ஆனா இவருக்கு ஒவ்வொரு மணி நேரமும் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா, அப்பதான் அது உண்மையான காதல்னு சொல்றாரு. பட் இது எல்லாத்தையும் தாண்டி நாங்க ஒரு வழியா காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டோம். பட் நடிகர் parthiban இப்ப மேடையில சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே பொய். நானும் அவரு நினைச்ச மாதிரி திருமண வாழ்க்கை எப்பவுமே அமைஞ்சது கிடையாது. திருமணத்துக்கு அப்புறமா நான் எப்படியெல்லாமோ இருக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இது எதுவுமே நடக்கல. ரொம்பவே கொடுமையான வாழ்க்கையை தான் நான் parthiban கூட வாழ்ந்தேன். நான் நினைச்சது எதுவுமே நடக்காத போதுதான் இந்த திருமண வாழ்க்கையில எனக்கு விரக்தியே ஏற்பட்டுச்சு அப்படின்னு நடிகை seetha சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் நடிகை seetha ரெண்டாவது கல்யாணமாச்சு பண்ணாங்க. ஆனா parthiban அது கூட பண்ணல. என்னை பொறுத்த வரைக்கும் parthiban சொல்றதுல ஒரு உண்மை இருக்கு. என்னைக்காச்சும் எங்களோட காதல் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கும் அப்படின்னு அவர் ரொம்ப வருஷமா நம்பிட்டு இருந்திருக்காரு. ஆனா நடிகை seetha ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வாழ்க்கையும் அவங்களுக்கு சரியா அமையல. அவங்க இப்போ ரீசெண்டா சொன்ன இன்டர்வியூல ரெண்டாவது கல்யாணம் பண்ணி அந்த வாழ்க்கை நல்லா இருந்திருந்தா கூட இப்ப என் லைஃப் வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா ரெண்டு வாட்டியுமே எனக்கு கல்யாண வாழ்க்கையில அடிதான் விழுந்துச்சு.